Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து ஒருவர் அழுகிறார். ஏன் தெரியுமா? சில முடிவுகளை சாயப்பா உன் கரங்களில் விட்டு விடுகிறேன். நான் சொல்லும் முடிவுகளை எடுத்தாலும் சரி, அல்லது நீயாக சிந்தித்து முடிவுகளை எடுத்தாலும் சரி, ஆனால் எதற்கும் முடிவு உன் உறவு உன்னிடம் சேர வேண்டுமே தவிர பிரிவதற்கு நீ முடிவுகளை தேடிக்கொண்டிருக்காதே. காரணம், நான் சொல்லும் விஷயத்தை நீ கடைபிடித்தே ஆக வேண்டும். தவறுகள் செய்து விட்டார்கள் என்று உன் உறவுக்கு, அதுவும் அன்பான உறவுக்கு தண்டனையை அளித்து விட்டாய். அவர்கள் செய்யாது மிகவும் துரோகம் சாயப்பா, அதனால்தான் அவர்களை நான் பேசாமல் இருக்கிறேன். அவர்களை விட்டு நான் விலகி இருக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையில் நான் நம்பிய பிறகும் எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள். இனிமேல் நான் அவர்களை முழுமையாக நம்ப மாட்டேன் என்று நீ மறுக்கிறாய். ஆனால் அவர்களோ உன்னை நினைத்து தினந்தோறும் அழுது கொண்டிருக்கிறார்கள். உலகில் அனைவரும் தவறு செய்கிறார்கள். நான் சிறிய பொய்கள் தான் பேசினேனே தவிர வேறு எந்த தவறையும் நான் செய்யவில்லை. அவர்களுக்கு புரிய வையுங்கள் சாயப்பா என்று அவர்கள் என்னிடம் கேட்டதாலே என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் உன் சாயப்பா பேசிக்கொண்டிருக்கிறேன். எப்பொழுது இந்த வார்த்தைகள் உன் செவிகளுக்கு எட்டுகிறதோ அப்பொழுது நன்றாக புரிந்து கொள், இந்த உலகத்தில் சில விஷயங்கள் தவறாக நடக்கலாம். ஆனால் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்புகளை நீ அறிந்தே ஆக வேண்டும். உன்னுடைய மனமானது இதனால் பாதிக்கப்பட்டது என்பதை உன் சாயப்பா நான் அறிவேன். அந்த பாதிப்பினால் உன்னுடைய கஷ்டங்கள் அதிகரித்து நீ எவ்வளவு கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதையும் உன் சாயப்பாவிற்கு புரிகிறது. இனிமேல் அந்த உறவு என்பது உனக்கு தவறு இழைக்காது, துரோகங்கள் செய்யாது. அதற்கு நான் பொறுப்பாவேன். ஆனால் நீ அவசரப்பட்டு சாயப்பா ஒரு முறை நான் ஏமாந்து போய் விட்டேன், போதும், பல முறை நான் ஏமாறுவதற்கு என் உடலிலும் மனதிலும் தெம்பு இல்லை என்று நீ முடிவுகளை எண்ணங்களை மாற்றிக்கொள்ளாதே. சில உறவுகள் தவறு செய்யும் பொழுது அவர்கள் புரியாமலும் தெரியாமலும் செத்து விடுகிறார்கள். பிறகு இந்த தவறு ஏன் எதற்காக செய்தோம் என்ற அளவிற்கு அனைத்து கஷ்டங்களையும் பட்டு விடுகிறார்கள். உன் துணை உன்னை நினைத்து அழுது கொண்டு இருக்கும் பொழுது ஆறுதல் சொல்லாமல் அந்த உறவை மீண்டும் மீண்டும் அழ வைக்காதே. பிறகு சில உறவுகள் அழ வைத்து கொண்டே இருந்தால், அலட்சியம் செய்து கொண்டே இருந்தால், நாம் மறுபடியும் சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த உறவு உன்னை விட்டு நிரந்தரமாக விலகிவிடும். பிறகு அந்த உறவை என்னிடம் மீட்டுக் கொடுங்கள் என்றாலும் என்னால் அதை மீட்டுக் கொடுக்க முடியாது. ஏனென்றால் உனக்கு நான் வாய்ப்புகளை இன்று நான் உனக்கு அளித்து இருக்கிறேன். அதை நீ பயன்படுத்தி கொள்வது பயன்படுத்தும் நோக்கம் உன்னிடத்தில் தான் இருக்கிறது. முடிவுகளை சரியான நேரத்தில் நாம் எடுக்கும் பொழுதுதான் நம் வாழ்க்கை என்ற பயணமாக இருக்கிறது. அல்லது எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், வாய்ப்புகளை வரும் பொழுதே அதை அமைத்து கொள்ள வேண்டும். அந்த தருணத்தில் இந்த வாய்ப்பை அமைத்து கொள்ளலாமா, கொள்ளாமல் இந்த முடிவை எடுக்கலாமா என்று சிந்திப்பது தவறு அல்ல. ஆனால் அந்த வாய்ப்பு விலகி போகும் தருணத்தில் கூட அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொள்ளாத பொழுதும் உன் வாழ்க்கையில் வாய்ப்புகளும் நழுவி விடுகிறது. உன்னை விட்டு அந்த உறவை மறுபடியும் அழ வைத்து கொண்டு இருக்காதே. உன்னை நினைத்து தவறு செய்த நாளில் இருந்து உன்னை நினைத்து அழுது கொண்டு தான் இருக்கிறது. சில விஷயங்கள் தெரியாமலும் அறியாமலும் செய்த தவறுக்காக தண்டனை கொடுத்தது போதும். மனதை மாற்றிக்கொண்டு அந்த உறவை அழைத்து பேசு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். விரைவில் முடிவெடு, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.